விதியை வெல்லும் நட்சத்திர வகுப்பு வரும் செப்டம்பர் 11 முதல் 17 வரை 7 நாட்கள் குருஜி டாக்டர் சிவகுரு ரூபன்ஜி sathyaseelan அவர்களால் அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக ஆன்லைனில் நடைபெற இருக்கிறது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி முன்பதிவு செய்யவும். மகாளய அமாவாசை இந்த வருடம் எப்போ வருது? இந்த வருடம் இந்த 15 நாட்கள் இந்த திதிகளை நம்ம முன்னோர்களுக்கு எப்படி அவங்களுக்கான விஷயங்களை நம்ம செய்யணும்?
அப்போ இந்த 3 அமாவாசை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை தான் நம்மளுக்கு மகாலய அமாவாசையாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி தை அமாவாசை. இந்த 3 அமாவாசையிலுமே நம்ம என்ன பண்ணணும்னா முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அவர்களுக்கான வழிபாடுகளை மேற்கொள்ளணும். ஸோ இந்த பஞ்சபூதத்துல திதியை குறிக்கக்கூடியது என்னன்னா நமக்கு நீர் தான். ஸோ அந்த நீர் பூதம் அப்படிங்கிறது திதியை உள்ளடக்கிய பூதம். அப்போ அதனால தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த முன்னோர்கள் வழிபாட்டில் திதியை மையப்படுத்தி இந்த 15 திதிகள்ல நம்ம அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்களிடம் சேர்வதாக ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
அடுத்த இந்த மகாளய பக்ஷ வழிமுறைகளை கடைபிடிப்பது யாரெல்லாம் அதை சரிவர கடைபிடிச்சா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னா யார்?
கண்டிப்பா தாய் தந்தை இல்லாதவர்கள், இல்லை தாய் இருக்காங்க தந்தை இறந்துட்டாங்க, இல்லை தந்தை இருக்காங்க தாய் இறந்துட்டாங்க, இவர்கள் கண்டிப்பாக சிரார்த்தம் செய்ய வேண்டும். அந்த பித்ருதோஷம் இருப்பவர்களுக்கு உடல் ரீதியாக என்ன பாதிப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலது கண் நோய், அதே மாதிரி ஒற்றை தலைவலி அடிக்கடி இருக்கும், பேக் போன் பெயின் இருக்கும், அதே மாதிரி எலும்பு தேய்மானம், எலும்பு வலி, இது எல்லாமே இந்த பித்ருதோஷம் இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறிகள் தான்.
இந்த மகாளய பட்சத்துல நாம் செய்ய வேண்டிய கடமை, செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்னா என்ன? Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த வருடம் நம் முன்னோர்களுக்கு செய்ய தவறிய கடமைகளை நாம் செய்வதற்கான நேரம்தான் இந்த மகாளய அமாவாசை. இது இந்த வருடம் எப்போ வருது, இந்த 15 நாட்கள் நாம் விடாம செய்யக்கூடிய தாத்பரியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு திதி வாரியாக நமக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர் மற்றும் பிரணவ vasthu நிபுணர் ஸ்ரீகுரு ஆதித்யன் என்கிற கிருத்திக் ரோஷன். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
மகாளய அமாவாசை இந்த வருடம் எப்போ வருது? இந்த வருடம் இந்த 15 நாட்கள் இந்த திதிகளை நம்ம முன்னோர்களுக்கு எப்படி அவங்களுக்கான விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படின்னு ஒரு தொகுப்பா நேயர்களுக்கு.
கண்டிப்பாக இந்த மகாளய பக்ஷம் எடுத்துக்கிட்டாலே முன்னோர்களுக்கான ஒரு வழிபாடு தான். ஒவ்வொரு வழிபாடுகள் ஒவ்வொருத்தவங்களை மையப்படுத்தி இருக்கும். இந்த மகாளய பக்ஷம் முழுக்க முழுக்க நம்மளுடைய முன்னோர்களை மையப்படுத்தி. மகாளய பக்ஷம் எடுத்துக்கிறோம்னா ஒரு வருடத்துல 96 முறை நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகளில் 96 முறை அப்படிங்கிறது நமக்கு ஒரு எட்டாத கனியாக தான் இருக்கிறது. அப்போ வருடத்துல 12 அமாவாசைகள் வரும். அப்போ அந்த 12 அமாவாசைகளையாவது நம்ம வீட்டில் நம்ம முன்னோர்களை நினைத்து படையலிட்டு வழிபடணும். அதுலேயும் குறிப்பாக 3 அமாவாசை ரொம்ப சிறப்பாக அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து கொண்டாட வேண்டிய ஒரு வழிபாடாக இருக்கிறது. அப்போ அந்த 3 அமாவாசை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை தான் நம்மளுக்கு மகாலய அமாவாசையாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி தை அமாவாசை. இந்த 3 அமாவாசையிலுமே நம்ம என்ன பண்ணணும்னா முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அவர்களுக்கான வழிபாடுகளை மேற்கொள்ளணும். அதுல ரொம்ப ஒரு சிறப்பாக முன்னோர்களுக்குன்னே ஒதுக்கப்பட்ட ஒரு நாளாக இருக்கிறதா இந்த மகாலய அமாவாசை. இதை வந்து மகாலய பக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலய பக்ஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மகாலயா அப்படிங்கிறது என்னன்னா கூட்டம் அப்படின்னு அர்த்தம். பக்ஷம் அப்படின்னா 15 நாட்கள், அதாவது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம். பக்ஷம் அப்படின்னா 15 நாட்களை குறிக்கக்கூடியது. அப்ப நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் மட்டும் இல்லை, நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள், உற்றார்கள், பக்கத்து வீட்டுக்காரவங்க, இன்னொன்று இந்த உலகத்துல நம்ம வாழும் பொழுது நமக்கு யார் நன்றியோடு இருந்தாங்க, அவங்க நமக்கு மேல ரொம்ப பாசமா இருந்தவங்க, இவங்க எல்லாருமே கூட்டமாக நம்மளை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த மகாலய பக்ஷம். அதனால இதுக்கு ஒரு பெயர் காரணமே மகாலய பக்ஷம் அப்படின்னு அமைந்திருக்கிறது. இது பொதுவாக எப்போ வரும் அப்படின்னா புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை திதி, அதிலிருந்து 15 பக்ஷங்கள், அதாவது 15 திதிகள் உள்ளடக்கிய 15 நாட்கள் இதுதான். அதாவது பிரதமையிலிருந்து அமாவாசை வரைக்கும். இன்னொன்று எப்போ வரும் அப்படின்னா ரெண்டு விதமாக இது வரும். புரட்டாசிலையும் வரும், ஆவணிலையும் வரும். அப்போ ஆவணி பௌர்ணமி அடுத்த நாள் பிரதமையில தொடங்கி அந்த 15 பக்ஷங்கள் அமாவாசை. அப்போ ஆவணியிலும் நமக்கு இது வரலாம், புரட்டாசியிலும் வரலாம். இது ஏன் குறிப்பாக இது ஆவணி புரட்டாசியிலும் நம்ம இதை கொண்டு வரோம் அப்படின்னா, ஆவணி மாதம் அப்படிங்கிறது சிம்ம மாதம். சிம்மம் அப்படின்னா சூரியன் தான். கருட புராணத்துல சூரியனுடைய கதிர்கள்ல இருந்து தான் முன்னோர்கள் நம்ம பூமிக்கு இந்த மகாலயபட்சத்துல வருகிறார்களாம். அதனால இது குறிப்பா இந்த ஆவணி மாசத்துலையும், அதே மாதிரி புரட்டாசி மாசம் அப்படின்னு இருக்கு. புரட்டாசி மாசம் அப்படின்னா கன்னியா மாதம். கன்னியா மாதம் அப்படிங்கிறது கன்னியா ராசி. கன்னியா ராசியில புதன் ஆட்சி உச்சம். அப்போ புதன் அப்படின்னுடைய புதனுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடியவரே பெருமாள் தான். அப்படி நம்ம முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க நீரின் வடிவாக பரந்தாமனின் பாதங்கள்ல இருக்கிறதா ஐதீகம். அப்ப அதனாலதான் நம்ம என்ன இந்த மகாலயபட்சத்துல பெருமாள் வந்து அவர்களை நம்ம பூமிக்கு அனுப்பி வைக்கிறதாகவும் ஒரு முறை. அப்ப அந்த புரட்டாசி மாதம்னு சொல்லக்கூடிய கன்னியா மாதத்துல இந்த வழிபாடுகள் நம்ம மேற்கொள்கிறோம்.
ஓகே.
இப்ப மகாலய பட்சம் இந்த வருடம் எப்ப வருது அப்படின்னா செப்டம்பர் 8 தொடங்குகிறது.
ம்.
அதே மாதிரி தொடங்கி நிறைவாகிறது.
செப்டம்பர் 21
ஸோ குறிப்பா அந்த மகாலய அமாவாசை அப்படிங்கிறது நமக்கு செப்டம்பர் 22 இருக்கிறது. இப்ப இந்த மகாலய பட்சம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த வழிபாடுகளை திதிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன் குறிப்பா நம்மளுடைய இப்போ தமிழ்நாட்டு பாரம்பரியம்ல நட்சத்திரம் திதி இது ரெண்டுக்கு தான் நிறைய முக்கியத்துவம். ஒவ்வொரு வழிபாட்டிலையும் திதியும் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடியதுதான் நம்ம விதியை வெல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஸோ அதில் வந்து நம்ம வழிபாடுகள் மேற்கொள்கிறோம். அப்போ முன்னோர்கள்னு எடுத்துக்கிறப்ப இதில் நட்சத்திரத்தை விட ஏன் திதிக்கு இவ்வளோ வலிமை கொடுக்குறோம்? 15 திதிகள் பிரதமையிலிருந்து சதுர்த்தசி வரைக்கும் இருக்கிறது. அப்போ இந்த குறிப்பாக இந்த 15 திதிகளுக்கு எதுக்கு இவ்வளோ வலிமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்கள் இறந்த பிறகு அவருடைய அஸ்தியை நம்ம எந்த இடத்துல கரைக்கிறோம்னா ஆற்றில் தான் கரைக்கிறோம், கடல்ல கரைக்கிறோம். அதே மாதிரி அவருடைய எலும்பு அப்படிங்கிறது நம்ம என்ன பண்றோம்னா கடல்ல தான் கரைக்கிறோம். அப்போ நம்ம முன்னோர்கள் நீரின் வடிவாக நீரிலே இருப்பதாகவும், அந்த நீர்ல யார் இருக்காருன்னா பரந்தாமன் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கார். அப்ப அந்த பரந்தாமனுடைய திருவடிகள்ல, ஏன்னா எல்லாருமே நம்ம என்ன பண்ணணும்னா வைகுண்ட மோட்சம் அடையணும்னு தான் எல்லாருடைய விருப்பமாகவும் இருப்போம். அப்ப அந்த நீரிலே அந்த பாற்கடலிலே பரந்தாமன் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருவடிகளிலே நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மா வந்து சாந்தி அடைய வேண்டும். ஸோ அப்போ இது நீரின் வடிவாக இருக்கிறது. முன்னோர்கள் நம்முடைய நீர் வடிவாக நீரில் இருக்கிறார்கள். மீனினோட வடிவாகவும் நம்ம முன்னோர்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த பஞ்சபூதத்துல திதியை குறிக்கக்கூடியது என்னன்னா நமக்கு நீர் தான். ஸோ அந்த நீர் பூதம் அப்படிங்கிறது திதியை உள்ளடக்கிய பூதம். அப்போ அதனால தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த முன்னோர்கள் வழிபாட்டில் திதியை மையப்படுத்தி இந்த 15 திதிகளில் நம்ம அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்களிடம் சேர்வதாக ஒரு நம்பிக்கை இருக்கிறது. குறிப்பா நம்ம இங்கே எள்ளும் நீரும் இறைக்கிறோம், அது எப்படி அவங்கக்கிட்ட போகுது அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க்கும் இருக்கும்.
அவங்களுக்கு சேரும் நிச்சயமா.
அப்போ நம்ம உடம்புல நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடியது என்னன்னா வாய் தான். அங்கதான் நமக்கு நீரும் சுரக்கிறது. அப்ப இங்க இருக்கக்கூடிய நீர்கள்ல நம் கையால நீர்நிலைகள், ஆற்றங்கரை அல்லது குளக்கரை அல்லது என்ன கடல், இங்கே நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அவர்களுடைய வாய்க்கு அது செல்வதாக ஒரு ஐதீகம், அதுவும் நம்பிக்கை தான். ஸோ அதனால தான் இந்த முன்னோர்கள் வழிபாட்டுல திதிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது.
ஓகே, 15 திதிகள் அப்படின்னு நம்ம வந்து நீங்க குறிப்பிட்டீங்க. ஒவ்வொரு திதிகளுக்கான என்ன மாதிரி முறைகளை அவங்க கையாள வேண்டும் அப்படிங்கிறத நேயர்களுக்கு சொல்லுங்க.
இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கடமைகள்ல ரொம்ப முக்கியமானது பித்தூர் கடன் அப்படிங்கிறது முதலாய கடன். எவ்வளோ நம்ம என்ன வேணா செய்யாம இருக்கலாம், ஆனா நமக்கு இந்த உடல்ல உடல் உயிர், இந்த பூமியில உடலும் உயிரும் கொடுத்தது யாருன்னா நம்மளுடைய முன்னோர்கள் தான். இன்னைக்கு நம்ம உடலோடு உயிரோடு ஆரோக்கியமா இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணமே நம்ம முன்னோர்கள் தான். அப்ப நன்றி அவர்களுக்கு மறக்கவே கூடாது. நம்ம அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்றியை கண்டிப்பாக இந்த வருடத்துல இந்த 15 நாள் அவர்களுக்காகவே ஒதுக்க வேண்டும். வேற எந்த ஒரு வழிபாடுகளும் இந்த 15 நாள் எந்த ஒரு வழிபாடுகளும் பெருசா செய்யாம முன்னோர்களுக்காகவே ஒதுக்க வேண்டும். அவர்களுக்கு இருக்கக்கூடிய அவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு நன்றி கடமையும் இந்த மகாலயபட்சம் தான். ஏன்னா நன்றி உணர்வு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நன்றி உணவும் நீரோட ஒரு தொடர்பு வருது. நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட நம்ம நன்றி உணர்வு, இப்போ நம்ம காலையில எந்திரிக்கிறோம், ஒரு வேலைக்கு போறோம்னா ஒவ்வொரு செயல்களும் நமக்கு ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் செயல் செஞ்சாதான் நமக்கு அந்த விஷயம் நடக்கும். இப்போ நம்மளே இப்போ மீடியாவில் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா இப்போ அதுக்கு நீங்கள் ஒரு உறுதுணை, கேமராமேன் ஒரு உறுதுணை, எடிட்டர் ஒரு உறுதுணையாக இருக்காங்க. அது இல்லாமல் நம்ம நேயர்களும் அதை பார்த்து அதற்கான கமெண்ட் தெரிவிக்கிறாங்க. அப்போ நான் இவங்க எல்லாத்துக்குமே நன்றி உணர்வு இருக்கணும். அப்போ அவங்க நம்மளை எப்படி நினைச்சாலும் பரவாயில்ல, நம்ம அவங்களுக்கு நன்றி உணவாக இருக்கணும். அந்த நன்றி உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் திருவள்ளுவர் வந்து நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இந்த நன்றி உணர்வு என்னன்னா நம்ம உடல்ல ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை சுரக்குது. இந்த ஆக்சிடோசின் ஹார்மோன் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு உறவை இணைக்கக்கூடியது. இந்த பூமியில நிறைய உறவுகளை இணைக்கக்கூடிய விஷயமாகவும், ஏன்னா நீர் தத்துவமே உறவை இணைக்கக்கூடிய ஒரு தத்துவம் தான். யாருக்கு நீர் தத்துவம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களை ஜனவசியம் அதிகமாக வச்சிருப்பாங்க. அப்ப அந்த நீர் தத்துவம்க்கு உரிய இந்த நன்றி உணர்வு இந்த ஆக்சிடோசின் ஹார்மோனை நம்ம உடல்ல சுரக்க வைக்கிது. அப்ப அது என்ன பண்ணுதுன்னா ஒரு பாசிட்டிவ் நேர்மறையான எண்ணங்கள் நமக்குள்ள ஊக்குவிக்குது. அது மட்டும் இல்லாம உறவுகளை அட்ஜஸ்ட் பண்ணி இணைக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இந்த மகாலயபட்சத்துல உறவுகளை, அதாவது நம்மளுடைய முன்னோர்களை இணைக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இது இருக்கிறது. இப்ப ஆக்சிடோசின் எடுத்துக்கிட்டீங்கன்னா குருகாரகத்துவத்தை இயக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். குருகாரகம் அப்படின்னா தான தர்மங்கள், இரக்கம், கருணை, இது எல்லாத்தையுமே ஒரு மனிதருக்கு இருக்கணும். அப்போ இந்த நன்றி உணர்வுங்கிறது ஒரு ஹார்மோனை செயல்படுத்த வைக்கிறது. அப்போ ஒவ்வொரு உணர்வும் நமக்கு ஒரு ஹார்மோனை இயக்குதுன்னா இந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறது நமக்கு ஆக்சிடோசின் ஹார்மோனை உருவாக்குது. அது நம்ம மனதில் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது அந்த ஆக்சிடோசின் ஹார்மோன். அதனால தான் காலைல எந்திரிச்சோன்னே இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லணும் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. இதற்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயங்கள் இந்த நன்றி உணர்வுல இருக்கு. அப்போ இந்த நீர் தத்துவத்தை இணைக்கிறதும் இந்த நன்றி உணர்வு தான். ஸோ இந்த அவர்களுக்கு நன்றி உணர்வு செலுத்தும் விதமாக தான் மகாலயபட்சம் இருக்கிறது. ஸோ நம்மளுக்கு முன்னோர்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம நன்றி உணர்வோடு அதை செய்யும் பொழுது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். ஏன்னா அவர்கள் இறந்திருப்பாங்க, அவங்க இருக்கும்போது அவர்களுக்கு நம்ம அவங்கள பராமரிச்சிருப்போமா, உணவு கொடுத்துருப்போமா, இருக்க இடம் கொடுத்துருப்போமா தெரியாது. ஆனால் அவர்கள் இறந்தது பிறகு தெய்வமாக மதித்து அந்த 15 நாள் நம்மளை தேடி வராங்க. அப்போ அந்த 15 நாள் அவர்கள் நம்ம வீட்டில் வைத்து அவர்களுக்கான பிடித்த உணவுகள், அவர்களுக்கான மரியாதையை, அவர்கள் நம்ம கூட இருந்தப்ப என்னென்னலாம் நமக்கு நல்லது சொன்னாங்க அப்படின்னு நம்ம எண்ணம் நினைக்கும் பொழுது நம்ம உடம்புல நன்றி உணர்வுங்கிற ஒரு உணர்வை கொடுக்குது. அது நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியும் கொடுக்குது. அப்போ நம்ம முன்னோர்கள் அப்போ செய்யாவிட்டா கூட இப்போ அதை செஞ்சு நம்ம மனசாந்தி பெருஞ்சுக்கிறோம். அது மூலியமா நம்ம வாழ்க்கையில மன மகிழ்ச்சி அங்கே அழகாக தோன்றுகிறது. ஸோ அவ்வளோ விஷயங்கள் இந்த இதில் இருக்கு. அப்போ குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கடகம், விருச்சகம், மீனம். அப்போ சனி தான் வினையை கொடுப்பவர். அப்போ அந்த முன்னோர்களுக்கு நம்ம மகாலய பட்சத்தில் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் நதிக்கரையில பண்ணுவோம், கடற்கரையில பண்ணுவோம், குளக்கரையில பண்ணுவோம். அப்போ அந்த சனியை நீச்சப்படுத்தக்கூடிய விதமாக தான் நம்ம இந்த தர்ப்பணம் பண்றோம். சனி தான் வினை. அப்போ இந்த சனியோடைய நட்சத்திரங்கள் இந்த 3 நீர் ராசிலையும் உட்கார்ந்துருக்கும். கடகத்துல பூசம், விருச்சகத்துல அனுஷம், அதே மாதிரி மீனத்துல உத்தரட்டாதி. அப்ப இந்த ட்ரையாங்கல் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த ட்ரையாங்கல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ட்ரையாங்கலோட குறியீடு வந்து பரணி குறியீடு. அப்போ இந்த பரணிங்கிறது சனி நீச்சம். சனி நீச்சமானதான் என்னன்னா சூரியன் உச்சமாவார். அப்ப அதுதான் ஆரோக்கியம், வெற்றி எல்லாமே அதில் தான் நிறைந்திருக்கிறது. அப்ப இவ்வளவு விஷயங்கள் நமக்கு இந்த ஜோதிட ரீதியாகவும் இந்த விஷயத்துல மகாலயபட்சத்துல அடங்கி இருக்கிறதுமா.
இப்ப அடுத்த இந்த மகாளய பக்ஷ வழிமுறைகளை கடைபிடிப்பது யாரெல்லாம் அதை சரிவர கடைபிடிச்சா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னா யாரு?
கண்டிப்பா தாய் தந்தை இல்லாதவர்கள், இல்லை தாய் இருக்காங்க தந்தை இறந்துட்டாங்க, இல்லை தந்தை இருக்காங்க தாய் இறந்துட்டாங்க, இவர்கள் கண்டிப்பாக சிரார்த்தம் செய்ய வேண்டும். அதே மாதிரி இப்போ சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக சிரார்த்தம் செய்யக்கூடாது. தன் கழுத்துல மாங்கல்யம் இருக்க வரைக்கும் எந்த ஒரு பெண்ணும் சிரார்த்தம் செய்யக்கூடாது. எள்ளும் நீரும் இறைக்கக்கூடாது. ஒரு சிலவங்க சொல்லுவாங்க வெள்ளை எள்ளு இறைக்கலாமா அப்படின்னு. கண்டிப்பாக சுமங்கலி பெண்கள் நமக்கு அறவே இந்த சிரார்த்தத்தை செய்யவே கூடாது. ஏன்னா கணவர் இருக்கும் வரை அவர்கள் அந்த எள்ளும் நீரை தொடவே கூடாது. ஒருவேளை மாமனார் மாமியாருக்காக கணவர் செய்கிறார் அப்படின்னா கணவருடைய தாய் தந்தை இருந்தால் கணவரும் செய்யக்கூடாது. அவர்களுக்கு நம்ம படையலிட்டு வழிபடுவதே சிறந்தது. அவர்களுக்கு படையலிட்டு காக்கைக்கு உணவு வைத்து நம்ம வழிபட்டாலே அவர்கள் நினைத்து நம்ம வழிபடும் பொழுது அவர்களுக்கான சிரார்த்தம் நமக்கு செய்த மாதிரி தான் இருக்கும். அதனால் எக்காரணம் கொண்டும் சுமங்கலி பெண்களாகட்டும், அதே மாதிரி தாய் தந்தை உள்ளவர்கள் இந்த சிரார்த்தத்தை செய்யக்கூடாது. மனதார வழிபட்டால் போதுமானதாக இருக்கும்.
அடுத்ததாக இந்த மகாளய பட்சத்துல நம்ம பித்ரு தோஷம்னு பித்ரு கடன்களை பத்தி பேசுறோம். ஆனா இரண்டு விதமான கடன் இருக்கு, பித்ரு தோஷம், மாத்ரு தோஷம். இதற்கான விளக்கம் ஒரு நேயர்களுக்கு.
பித்ருதோஷம் அப்படின்னா தந்தை வழி முன்னோர்கள் தான். அப்ப தந்தை வழி முன்னோர்களுக்கு நம்ம செய்யாத கடமைகள், அதாவது உணவு, உடை, இருப்பிடம், இது எதுவுமே நம்ம அவர் இருக்கும் பொழுது எதுவுமே சரியாக செய்யல அப்படின்னா அது நமக்கு பித்ருதோஷமாக வருகிறது. அந்த பித்ருதோஷம் இருப்பவர்களுக்கு உடல் ரீதியாக என்ன பாதிப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலது கண் நோய், அதே மாதிரி ஒற்றை தலைவலி அடிக்கடி இருக்கும், பேக் போன் பெயின் இருக்கும், அதே மாதிரி எலும்பு தேய்மானம், எலும்பு வலி, இது எல்லாமே இந்த பித்ருதோஷம் இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறிகள் தான். அதே மாதிரி வாஸ்துவா இதில் வீட்டில் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை முழுக்க அடைபட்டிருக்கும். கிழக்கு திசையில கழிவுநீர் தொட்டி, கழிவறை, மாடிப்படி இதெல்லாம் இருந்தாலே என்னன்னா நமக்கு பித்ருதோஷம் அந்த வீட்டில் இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். அதே மாதிரி மேற்கு திசை அதிகமான காலி இடம், அதே மாதிரி கிழக்கு திசையில இடமே இல்லை. இப்போ இது எல்லாமே பித்ருதோஷத்திற்கான ஒரு அறிகுறி. இன்னொன்று, என் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை, நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சா கூட அதில் ஏதாவது எனக்கு ஒரு அடி விழுவுது, நான் ஒவ்வொரு லெவல்ல இருந்து நான் போகவே இல்லை. நிறைய ப்ரொமோஷன் எதிர்பார்த்திருப்பாங்க, ஆனால் நான் அவர் நிறைய வேலைகள் செய்வார், சிறப்பாகவே செய்வார், கடின உழைப்பாளி, ஆனால் அவருக்கு ப்ரொமோஷனே இல்லை. அப்போ அந்த ப்ரொமோஷனை குறிக்கக்கூடியவரே சூரிய பகவான் தான். அப்போ இந்த பித்ருதோஷம் உள்ளவர்களுக்கு அந்த ப்ரொமோஷனே கிடைக்காது. அப்போ இந்த கான்செப்ட் எடுத்துக்கிறீங்கன்னா மேஷ ராசி தான் ஜோதிட ரீதியாக. மேஷ ராசியில சூரியன் உச்சம், சனி நீச்சம். அப்போ இந்த சூரியன் உச்சமா இருக்கிறது தான் ஒரு வீட்டில் ஆரோக்கியம், வெற்றி, நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சிறப்பான ஒரு தன்மை, புகழ் பெறுது, பேர் பெறுகிறது, பாரம்பரியம், பண்பாடு, இது எல்லாமே மேஷராசி சூரியன் உச்சமடையக்கூடிய ஒரு விஷயம். அது அப்படியே ஆப்போசிட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழாம் பாவம் துலாம் ராசி, இதுல சனி உச்சம். சனி எந்த நட்சத்திரத்துல உச்சமடைகிறார்னா சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி ராகுவோட நட்சத்திரம். அப்ப சனி ராகு காம்பினேஷன். அப்ப யாருக்கெல்லாம் பித்ருதோஷம் இருக்கிறதோ அந்த வீட்டுல அடிக்கடி மருத்துவம் செல்லக்கூடிய ஒரு நிர்பந்தம், அதே மாதிரி மருத்துவமனை, அதே மாதிரி அடிக்கடி துர்மரண செய்திகள், இது எல்லாமே வரும். ஏன்னா சனி ராகு காம்பினேஷன் இருப்பவர்களுக்கு அடிக்கடி துர்மரண செய்திகளே இருக்கும், நல்ல காரியத்துக்கு செல்ல முடியாத ஒரு விஷயங்கள், இது எல்லாமே இந்த சனி ராகு காம்பினேஷன் தான். அப்ப அடுத்து எடுத்துக்கிறீங்கன்னா மாத்ரு தோஷம். இப்போ மாத்ரு தோஷம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா இது ரிஷபராசி கான்செப்ட். மாத்ரு அப்படின்னா தாய் வழி முன்னோர்கள். அப்ப தாய் வழி முன்னோர்களுக்கு நம்ம செய்யாத கடமைகள் எல்லாமே நமக்கு மாத்ரு தோஷமாக இங்க வந்து நிற்கிறது. அப்ப ரிஷபம் அப்படிங்கிறது சந்திரன் உச்சமான விஷயம். அதுதான் குடும்ப ஒற்றுமை, தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், குழந்தைகள் ஆரம்ப கல்வி எல்லாமே ரிஷபம் தான். செல்வ செழிப்பு குறிக்கக்கூடியது ரிஷபராசி தான். அப்போ ஒரு வீட்டுல குடும்ப பிரிவினை இருக்கு, தாய் வழி முன்னோர்கள்ட்ட நம்ம சரியா பேசல அப்படின்னாலே அது மாத்ரு தோஷத்திற்கான ஒரு வெளிப்பாடு தான். அப்ப அதை அப்படியே ஏழாம் பாவத்தை எடுத்துக்கிட்டா விருச்சக ராசி. அப்ப விருச்சகத்துல சந்திரன் நீச்சம். அப்ப விருச்சக மனநிலை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருமே மாத்ரு தோஷத்திற்கான ஒரு மாத்ரு தோஷம் உள்ளவர்கள் தான். விருச்சகம் எடுத்தீங்கன்னா ஆயுள் கண்டம், அதே மாதிரி மனக்குழப்பம், அடிக்கடி ஆயுள் பத்தியே சிந்திப்பவர்கள். இப்ப ஜோதிடம் பார்க்க வரும்பொழுது என்னுடைய ஆயுள் எப்படி இருக்கும், என்னுடைய கணவர், அப்ப அப்படி இருக்கவங்க எல்லாருமே மாத்ரு தோஷத்திற்கான ஒரு நபர்களாக தான் அவங்க இருப்பாங்க. அப்போ எங்கள் வீட்டில் அடிக்கடி விஷஜந்துக்கள் வருது, ஏன்னா விருச்சகத்தினுடைய குறியீடே தேள் தான். அப்போ எங்கள் வீட்டில் தேள் வருகிறது, விஷஜந்துக்கள் குளவி வருது அப்படின்னு இருக்கும் போதே அது வந்து மாத்ரு தோஷத்திற்கான ஒரு வெளிப்பாடு தான். அப்போ அடிக்கடி ஆயுள் கண்டம், தீர்க்க முடியாத நோய், இப்போ கேன்சர், புற்றுநோய், இது எல்லாமே தீர்க்க முடியாத நோய். அப்போ ஒரு வீட்டில் தீர்க்க முடியாத நோய்கள் இருக்குனாலே அது மாத்ரு தோஷத்திற்கான வெளிப்பாடு தான். அப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. அப்போ மாத்ரு தோஷம் உள்ளவர்களுடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னா, இடது கண் நோய், நுரையீரல் பிரச்சனை, சர்ம பிரச்சனை, இது எல்லாமே மாத்ரு தோஷத்திற்கான ஒரு வெளிப்பாடு. தாய்மையற்ற நிலைமை, இது எல்லாமே மாத்ரு தோஷத்திற்கான வெளிப்பாடு. இப்போ இவங்க வீடு எப்படி இருக்குன்னா, வடமேற்கு திசையில வீதி தாக்கம், வடக்கு வடமேற்குல வீதி தாக்கம், அதே மாதிரி வடமேற்கு உள்படி, வடமேற்கு உள் செப்டி டேங்கு, இது எல்லாமே இந்த மாத்ரு தோஷம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறிகுறி தான். அப்போ இந்த ரெண்டு தோஷத்தையும் நீக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த மகாலயபட்சம் வருகிறது. அப்போ நம்மளுடைய நண்பர்கள் யாராவது இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு பக்கத்து வீட்டுக்காரவங்க, ஒரு வயதானவர்கள், ஆதரவற்றவர், அவர்கள் இறந்து அவங்களுக்கு யாரும் ஈமக்கிரியை செய்யக்கூடிய நிலைமை இல்லை, இல்லை திதி கொடுக்க நிலைமையில இல்லை, ஆனால் அவங்க நிறைய நமக்கு உதவிகள் செஞ்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு கூட நம்ம இந்த மகாலயபட்சத்துல திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்ப அந்த ஒரு நன்றி உணர்வு நம்ம குடும்பத்தை வாழ வைக்கும். அப்ப அந்த ஆன்மா நம்மளை பத்தி சிந்திக்கும். ஏன்னா அந்த ஆன்மாக்கு யாரும் எள்ளு நீரையும் இறைக்கல, அது பசியோட இருக்கு. அப்ப அந்த ஆன்மாக்கு நம்ம போய் உணவு கொடுக்கும் பொழுது அந்த ஆன்மாவுடைய மனமகிழ்ச்சி நம்மளுடைய சந்ததியை ஏழு ஏழு தலைமுறை சிறப்பாக வாழ வைக்கும். அப்ப இந்த மகாலயபட்சம்ங்கிறது வெறும் நம்மளுடைய பித்ரு இல்ல மாத்ரு அந்த உறவுக்கு மட்டும் செய்வதில்லை, நம்மளுடைய நண்பர்கள், அதே மாதிரி ஆதரவற்றவர்கள், நமக்கு இந்த பூமியில யாரா நிறைய உதவிகள் செய்து அவர்களுக்கு யாரும் ஈமக்கிரியை செய்ய இல்லை, திதி கொடுக்க இல்லை அப்படின்னா அவங்க வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த வழிபாடு மேற்கொள்ளலாம் மகாலயபட்சத்துல. ஏன்னா அப்ப பெருமாள் பார்த்தீங்கன்னா ராமாயணத்துல ஜடாயுக்காக அவர் தர்ப்பணம் கொடுத்திருப்பார்.
ஆமா, தர்ப்பணம் கொடுத்தார்.
அதுவுமே அவர் ராஜ்யத்தை ஆள்வதற்கான ஒரு யோகத்தை அந்த இடத்துல அது கொடுத்திருக்கிறது. அப்ப நான் யாரும் ஆதரவற்றவர்களுக்கு கூட இந்த மகாலயபட்சத்தில் நம்ம செய்யக்கூடிய திதி தர்ப்பணம் நம்ம குடும்பத்தை சிறப்பாக வாழ வைக்கும்.
இந்த மகாளய பட்சத்துல நாம் செய்ய வேண்டிய கடமை, செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்னா என்ன?
இப்ப செய்யக்கூடாதது என்ன அப்படின்னா, நம்ம வீடு முழுக்க முழுக்க சுத்தப்படுத்திடணும். அதே மாதிரி எந்த தோரணங்கள் வீட்டில் கட்டக்கூடாது. ஏன்னா தோரணங்கள் அப்படிங்கிறது தெய்வ குறியீடு, அது தெய்வங்களை வரவேற்கக்கூடியது. அந்த தெய்வ குறியீடு எல்லாமே முன்னோர்களை தடுக்கும். ஏன்னா முன்னோர்கள் நம்மளை ஆசையாக நம்மளை பார்க்கறதுக்காக வராங்க. ஸோ நம்ம வீட்டில் என்ன பண்ணணும்னா, இந்த மாவிலை தோரணங்கள், எந்த ஒரு தோரணமும் இருக்கக்கூடாது. வீட்டுக்கு முன் தெய்வ குறியீடு எதுவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வாசல்ல கோலம் போடக்கூடாது. ஏன்னா கோலம் அப்படிங்கிறது எந்திரத்திற்கு சமமானது. அப்போ ஒரு எந்திரம், ஒரு கோலம் வரைகிறோம் அப்படின்னா, ஒரு கோலம் வீட்டுக்கு முன்னாடி போடுறோம் அப்படின்னா அது மகாலட்சுமி வரவேற்கக்கூடியது, அது தெய்வத்தை வரவேற்கக்கூடிய ஒரு எந்திர குறியீடு, எந்திர பிம்பம். அப்ப நம்ம அந்த எந்திர பிம்பமான கோலத்தை போடும் பொழுது முன்னோர்களே அதை தடுக்கும். அப்போ கோலம் இந்த 15 நாட்களுமே வீட்டில் யாரும் கோலம் போடக்கூடாது. அதே மாதிரி மாயிலை தோரணம் கட்டக்கூடாது, மந்திர ஒலிகள் வீட்டில் ஒலிக்கக்கூடாது. அந்த 15 நாட்கள் நம்ம முன்னோர்களுக்கான நாள், நமக்கு உடலும் உயிரும் உண்ணும் இடமும் கொடுத்த முன்னோர்களுக்கான நாள், அவர்களுக்கான மரியாதை நம்ம செலுத்தணும். ஏன்னா வருடத்தில் வெறும் 15 நாள்கள் அவருக்காக ஒதுக்குவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஸோ இந்த 15 நாள் நம்ம அவர்களுக்காக நம்மளுடைய அந்த காலகட்டத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுல நம்ம இன்னும் மேலும் மேலும் வளரதான் செய்வோம். ஸோ இந்த 15 நாட்கள் வீட்டில் வந்து பெரிதளவில் எந்த ஒரு வழிபாடுகள், கும்பம் வைத்து செய்யக்கூடிய வழிபாடுகள், அதே மாதிரி பெரிய அளவில் யாகம் செய்யக்கூடிய வழிபாடுகள், இது எதுவுமே அந்த 15 நாட்கள் நம்ம வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி அசைவம் அப்படிங்கிற உணவுகளையும் இந்த 15 நாள் நம்ம எடுக்கக்கூடாது. குறிப்பாக புரட்டாசி மாதம் அப்படின்னாலே யாரும் அசைவம் எடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த 15 நாட்கள் நான் அதை வலியுறுத்துறேன், யாரும் அசைவம் அப்படிங்கிறேன்னா அந்த கர்மாவை குறைக்கக்கூடிய விஷயமாக தான் நம்ம செய்கிறோம். அப்போ அசைவம் அப்படிங்கிறது திரும்பி கர்மாவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அசைவத்தையும் இந்த 15 நாட்கள் நம்ம தவிர்க்கிறது ரொம்ப சால சிறந்தது. அதே மாதிரி செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த 15 நாட்கள் நம்ம என்ன பண்ணணும்னா காலையில் எந்திரிச்சணும். காலையில் எழுந்தவுடன் நம்ம குளித்து விட்டு, அதாவது தாய் தந்தை யாராவது இல்லாதவர்கள், தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் யாராக இருக்குன்னா காலையில் எழுந்து என்ன பண்ணணும்னா குளித்து விட்டுட்டு அழகாக சூரிய கதிருக்கு முன்னாடி நம்ம போய் நிற்கணும். அதே மாதிரி நெற்றியில விபூதி இட்டுக்கணும். விபூதி இட்டுட்டு நம்ம சுத்தமான ஆடை தரித்து சூரியனிடம் போய் கை கூப்பி வணங்க வேண்டும். இப்படி கூப்பாம தலைக்கு மேல் கை கூப்பி வணங்க வேண்டும் சூரிய பகவானை. ஏன்னா சூரிய பகவான் அப்படிங்கிறது பித்துர்காரகன், அவர் தான். அப்போ அவர் தான் அவருடைய சூரிய ஒளியில இருந்தா நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வராங்க. அப்போ பிரதமை திதி, அதாவது 8ஆம் தேதி காலையில நம்ம என்ன பண்றோம்னா சூரியன் வந்த பிறகே நம்ம என்னன்னா தர்ப்பணம்லாம் கொடுக்கணும். ஏன்னா சூரியன் தான் சாட்சி, தர்ப்பணத்துக்கு அவர் தான் சாட்சி. ஸோ என்ன பண்ணணும்னா சூரியன் வந்த பிறகு காலையில குளித்து விட்டு அவரை வணங்கி விட்டு நம்முடைய முன்னோர்களை வந்து நினைத்து இந்த மாதிரி இந்த 15 நாள் நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபடுறோம். எந்த ஒரு தடை தடங்கள் வராமல் எல்லாத்துக்கும் இருந்து, ஏன்னா அவர் வெற்றிக்காரகன் சூரியன் தான். ஸோ அவரை வந்து இந்த 15 நாட்கள் சிறப்பாக நமக்கு வழிபாடுகள் மேற்கொள்ளணும்னு அவரை வணங்கிக்கிறோம். அதே மாதிரி ஒரு மனைப்பலகை அல்லது தர்பை அதை வந்து நம்ம போட்டுக்கிறோம். கிழக்கு திசை நோக்கி இந்த நம்ம அமர்ந்து கொள்ளணும். தர்பை பாய் போட்டு அதுக்கு மேலே நம்ம அமர்ந்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கையில வந்து சுத்தமான நீர் எடுத்துக்கணும். அதே மாதிரி தர்பை புல் இருந்தது அப்படின்னா நம்ம இடுப்புல கொஞ்சம் அதை எடுத்து சொருகிக்கலாம். அதே மாதிரி இடது கையில நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சுத்தமான தீர்த்தம், அந்த தீர்த்தத்தை நம்ம என்ன பண்ணணும்னா கங்கை நீராக பாவிக்க வேண்டும். அந்த தீர்த்தத்தில் நம்ம மோதிர விரல் இருக்குங்களே, அதுல அந்த தீர்த்தத்து மேலே வச்சு கங்கை அம்மாவை ஒரு 3 முறை ஓம் கங்காயை போற்றி, ஓம் கங்காயை போற்றி, ஓம் கங்காயை போற்றின்னு சொல்லிட்டு அந்த நீர்ல கங்காயை வந்து நம்ம ஆவாகனம் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம்னா இந்த வலது கையில என்ன பண்ணணும்னா எள் வைத்து நம்ம இப்படியே நம்ம என்ன பண்ண கீழே ஒரு தாம்பூலம் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த எள்ளும் நீரும் நம்ம இந்த முறையில நம்ம இறைத்து கொள்ள வேண்டும். இது இறைக்கும் பொழுது நம்மளுடைய முன்னோர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க அனைத்து பேருமே அந்த தர்ப்பணம் எள்ளும் நீரும் இறைக்கும் பொழுது நம்ம சொல்லிக்கொண்டே இறைத்துக் கொள்ளலாம். அதன் பிறகு அந்த தாம்பூலத்தில் இருக்கக்கூடிய நீரை ஒரு ஓரமான இடத்துல ஊற்றிடணும். இந்த எள் வந்து மீண்டும் முளைக்கக்கூடாது. ஏன்னா செடிகள் எல்லாம் நீங்க வந்து ஊற்றிட்டீங்க அப்படின்னா அது மீண்டும் முளைத்து விடும்.
திருப்பியும் முளைக்கும்.
அது முளைக்காம இருந்தால் தான் முன்னோர்களுக்கு செல்லும். ஸோ என்ன பண்ணுன்னா முளைச்சிருச்சுன்னா பூமிக்கு சென்று விடும். ஸோ அந்த எள்ளும் நீரை ஒரு வறண்ட இடத்துல வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி அந்த எள்ளும் நீரையும் இறைத்து விட வேண்டும். 15 நாட்களும் இதே முறையில செய்யணும்.
தினம் தினம்.
ஆமா, தினம் தினம் 15 நாட்களும் நம்ம முன்னோர்களை நம்ம நினைத்து இந்த 15 நாளும் இதே மேற்கொள்ள வேண்டும். அதன் பிறகு வீட்டில் அவர்களுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி வீட்டுடைய ஹாலில் ஒன்று மேற்கு மத்தியமம். ஏன் மேற்கு மத்தியமம்னா அது சனியுடைய திக்கு, இன்னொன்று வடமேற்கு திசை. இந்த ரெண்டு திக்கில் ஏதாவது ஒரு திக்கை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு மனை அமைத்துக் கொள்ளணும். அதில் ஒரு அழகான அகல் விளக்கு, நெய் விட்டு பஞ்சுத்திரி. இந்த விளக்கு 15 நாள் நம்ம வீட்டில் எரியணும். ஆனால் முழு நேரம் இல்லை, காலை 2 மணி நேரம், மாலை 2 மணி நேரம் இதை ஏற்றிக்கணும். அது நம்ம முன்னோர்களை நம்ம நினைத்து வழிபடக்கூடிய ஒரு விளக்காக வச்சுக்கிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம தர்ப்பணம் கொடுத்த பிறகு கீழே வந்து அந்த விளக்கை ஏற்றி நம்ம முன்னோர்களை மனதார நினைத்து அவர்களை வழிபட்டுக்கிறோம். அடுத்து என்ன பண்ண, இது 9 மணிக்குள்ளாரையே இந்த தர்ப்பணம் அந்த ப்ராசஸை முடிச்சிடறோம். அப்புறம் 11 to 12 என்ன பண்ணணும்னா படையலிடணும். 15 நாளும் படையலிடுவது ரொம்ப சிறப்பு. நான் சொல்கிறேன், ஒரு 5 நாள் கண்டிப்பாக படையலிட்டு வழிபடணும். அந்த 5 நாள் நான் கடைசியாக சொல்கிறேன். ஆனால் இந்த 15 நாளும் நம்ம படையலிடுவது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம முன்னோர்களுக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அந்த 15 நாட்களும் அவர்களுடைய 11 to 12 அந்த மணி நேரத்தில் அவர்களுக்கு படையலிட்டு வழிபட்டு இது பண்ணிக்கலாம். தேங்காய் உடைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நமக்கு ஊதுபத்தி, நெய்வேத்தியம் அதெல்லாம் பண்ணி சூடம் மாட்டி நம்ம அவர்களை வழிபட்டுக்கணும். மகாலய அமாவாசை அன்று நம்ம தேங்காய் உடைத்து வழிபட்டுக்கலாம்.
ஓகே,
இந்த 15 நாளும் இதுதான் ப்ராசஸ். ஸோ இந்த 15 நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் தானம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நான் சொல்லியிருப்பேன். அது என்னென்ன பலன்கள் கொடுக்கறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
அப்படிங்கிறது பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் என்ன, பிரதமை திதி. பிரதமை திதியில் என்ன பண்ணணும் அப்படின்னா துப்புரவு பணியாளர்களுக்கு நம்ம உணவு, உடை, அன்னதானம் நம்மளால எது முடியுதோ அன்னதானம் கம்பல்சரி பண்ணணும். நம்ம மேற்கொண்டு செய்யணும்னா உணவு, உடை அவர்களுக்கு கொடுக்கணும். இது கொடுக்கறது இதெல்லாம் நம்ம வந்து படையலிட்டு முடித்ததுக்கு பிறகு நம்ம அவர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு இந்த விஷயத்தை தானமாக கொடுக்கலாம். இந்த வழிபாடு பிரதமை திதியில முன்னோர்களை வழிபட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னா நம்ம வீட்டில் செல்வம் பெருகும். அடுத்த திதி துவிதியை திதி. இந்த துவிதியை திதியில படையலிட்ட பிறகு அதே மாதிரி யாருக்கு கொடுக்கணும்னா கோமாதாவிற்கு. அதே மாதிரி அகத்துக்கீரை, வாழைப்பழம், இது இரண்டையுமே கோமாதாவிற்கு கொடுத்து விட்டு நம்ம வழிபடணும். இதற்கான பலன் என்ன அப்படின்னா ஒழுக்கமான குழந்தைகள் நம்ம வீட்டில் வளருவாங்க, பிறப்பார்கள். அடுத்த திதி திருதியை திதி. இந்த திருதியை திதியில மீன்களுக்கு பச்சை அரிசி, பொறி அதை நம்ம கொடுத்து தானம் அளிக்கும் பொழுது நம் வீட்டில் நினைத்த காரியம் சித்தியாகும். அடுத்த திதி சதுர்த்தி திதி. சதுர்த்தி திதியில சன்னியாசிகளுக்கு, துறவிகள், சன்னியாசிகள் அவர்களுக்கு உணவு, உடை எது முடியுதோ அதை நம்ம கொடுத்து தானம் அளிக்கும் பொழுது நமக்கு எதிரி தொல்லைகள் நீங்கும். அடுத்து பஞ்சமி திதி. இந்த பஞ்சமியில குறிப்பா பரணி நட்சத்திரம் சேர்ந்து வருகிறது. இந்த பரணி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு மகாலய பட்சத்துல வகிக்கிறது.
மகாபரணி.
மகாபரணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் குறிப்பா இந்த மகாபரணியில இவ்வளவு சொல்றோம் அப்படின்னா, குறிப்பா பித்ருதோஷம் உள்ளவர்கள் கண்டிப்பாக மகாபரணியில அவர்கள் திதி கொடுத்தே ஆகணும். கண்டிப்பாக ஆற்றங்கரை சென்று அல்லது கடல் குளக்கரை சென்று கண்டிப்பாக மகாபரணி என்று கொடுத்தே ஆகணும். நான் பித்ருதோஷத்துக்குன்னு அறிகுறிகள் சொல்லியிருப்பேன், அவங்களாம் கண்டிப்பா மகாபரணியில செய்யணும். ஏன்னா மகாபரணி அப்படிங்கிறது அந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யமதர்மன். அதே மாதிரி சனி நீச்சமடையக்கூடிய நட்சத்திரம், சூரியன் உச்சமடையக்கூடிய விஷயங்கள்.
அப்போ ஒரு வினை அதிகமாக இருக்கிறது அப்படின்னா அந்த சனி நீச்சம் அடையணும். அப்போ சனி நீச்சம் அடைஞ்சாதான் அவங்களுக்கு பித்ருதோஷம் நீங்கும். அப்போ இந்த மகாபரணியில கண்டிப்பாக பித்ருதோஷம் உள்ளவர்கள் திதி தர்ப்பணம் கொடுத்தே ஆக வேண்டும். அது பஞ்சமியோடு இணைந்து வருகிறது. ஸோ இந்த பஞ்சமி பரணி அன்று என்ன பண்ணும் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஏன்னா மாற்றுத்திறனாளிகள் எல்லாமே சனியுடைய காரகத்துவத்தில் வருவாங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு, உடை, அதே மாதிரி அன்னதானம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வசதி இருக்குது அப்படின்னா வீல் சேர் அவர்களுக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா, ஏன்னா பித்ருதோஷத்துடைய உச்சத்தில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு வீல் சேர் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பித்ருதோஷம் விலகக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கும். ஸோ இந்த பஞ்சமியில இந்த தானம் கொடுப்பதனால வீடு மனை சொத்து சேர்க்கை ஏற்படும். அடுத்து சஷ்டி திதி. சஷ்டி திதியில் என்னன்னா யாசகர்கள் யாராவது பிக்ஷை எடுக்கிறாங்களே அவர்களுக்கு பெருமாள் கோவிலோ சிவன் கோவிலோ இல்லை அன்னைக்கு யார் நமக்கு தென்படுகிறார்களோ அவர்களுக்கு உணவு, உடை இல்லை அன்னதானம், இவங்க எல்லாத்துக்கும் நம்ம உணவு உடை கொடுக்கலாம். அன்னதானம் கம்பல்சரி இவங்க எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். அதனுடைய பலன் நம்ம வீட்டில் புகழ் பேறு கிடைக்கும். அடுத்து சப்தமி திதி. சப்தமி திதி ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு வழங்க வேண்டும். சப்தமி திதியும் ரோகிணி நட்சத்திரம் இணைந்து வருகிறது. ரோகிணியில குழந்தைகளுக்கு நமக்கு உணவு உடை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் புகழ் பேர் மட்டும் இல்லாமல் உயர் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்களும் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அடுத்து அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதியில பறவைகள், குறிப்பாக பறவைகள், பசுக்கள் இவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். இதனுடைய பலன் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா கல்வி அறிவு மேம்படும். அடுத்து நவமி திதி. நவமி திதியில என்ன பண்ணும் அப்படின்னா வீட்டு வேலை செய்பவர்களுக்கு, நம்ம வீட்டில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு உணவு, உடை ஏதாவது கொடுக்கும் பொழுது நமக்கு வாழ்க்கை துணை சிறப்பாக அமைவார்கள். அதே மாதிரி தசமி திதி. இந்த தசமி திதியில என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ரோடுகள்ல இருக்காங்க இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்மத்தெல்லாம் இருப்பாங்களா, அவங்களுக்கு கருப்பு கம்பளி, அந்த கருப்பு கம்பளி வாங்கி கொடுக்கும் பொழுது இதனுடைய பலன் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும்.
வாங்கிட்டு
அடுத்து ஏகாதசி திதி. ஏகாதசி திதி பிராமணர்களுக்கு தாம்பூலம் கொடுக்க வேண்டும். அது என்ன ஆகும்னா சகல கலை கல்விகளில் தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு பலனை அந்த தானம் நமக்கு வழங்குகிறது. அடுத்து துவாதசி திதி. இந்த துவாதசி திதி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா குறிப்பாக இந்த துவாதசி திதியில காக்கைக்கு உணவு வழங்க வேண்டும். அதே மாதிரி இதனுடைய பலன் நம்ம வீட்டில் தங்கம் சேரும். அடுத்துக்கு அப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா திரையோதசி. திரையோதசி திதியில முதியவர்கள், அதே மாதிரி ஆதரவற்றவர்கள் அவர்களுக்கு உணவு உடை அது வழங்கும் பொழுது நமக்கு அதனுடைய பலன் என்ன, நீண்ட ஆயுள் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி அடுத்து சதுர்த்தசி திதி. இதுவுமே முதியோர்களுக்கு கைத்தடி வழங்க வேண்டும். ஸோ கைத்தடி வழங்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் என்ன ஆகும்னா முன்வினை கர்மாக்கள் பாவங்கள் அனைத்துமே தீரக்கூடியது இந்த சதுர்த்தசி திதி அப்படிங்கிற விஷயத்துல நம்ம தானம் பண்ணும் பொழுது சிறப்பான விஷயங்கள் இருக்கும். லாஸ்ட்டாக அமாவாசை. இந்த அமாவாசை இந்த 14 நாள் சொன்ன எல்லா தானங்களும் அந்த ஒரு நாள் நம்ம எது எது முடியுதோ அந்த அமாவாசை திதியில பண்ணலாம். இந்த 14 நாள் நம்ம திதி தர்ப்பணம் கொடுத்த பலன் இந்த ஒரு நாளே நமக்கு அமாவாசை கிடைக்கிறது. ஆனால் குறிப்பாக இந்த அமாவாசை அப்படின்னோடனே எல்லாருமே இந்த மகாலய அமாவாசை, அந்த புரட்டாசி அமாவாசை இருக்குங்களா, அன்னைக்கு தான் நிறைய கூட்டங்கள் இருக்கும். ஸோ அதை கூட நம்ம என்னன்னா அன்னைக்கு தான் செய்யணும் அப்படின்னு இல்லை. ஏன்னா நிறைய கூட்டங்கள் இருக்கிறப்ப செய்யக்கூடிய வழிபாடுகள் நிறைய இதாக இருக்கும். ஸோ இந்த 15 திதிகளில் 5 திதிகள் ரொம்ப சிறப்பான விஷயங்களை கொண்டிருக்கிறது. ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த அமாவாசை செய்யபவர்கள் அமாவாசையும் திதி தர்ப்பணம் கொடுத்துக்கலாம். அது இல்லாமல் கம்பல்சரி இந்த 5 நாள் நம்ம வீட்டில் படையிட்டு திதி தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும்னா இந்த 5 நாள். அதே மாதிரி இந்த அமாவாசை கொடுக்க முடியாதவர்கள் இந்த 5 நாளையும் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த 5 நாள் என்ன? மகாபரணி, அதே மாதிரி சப்தமி திதி, அஷ்டமி திதி, நவமி திதி, ஏகாதசி திதி. இந்த 4 திதிகள் ஒரு நட்சத்திரம் பரணி. இந்த திதிகள் பிளஸ் நட்சத்திரம்ல நம்ம கண்டிப்பாக வீட்டில் படையலிட்டு திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அமாவாசை கொடுக்க முடியாதவர்கள் இந்த நாளையும் தாராளமாக பயன்படுத்தி திதி தர்ப்பணம் கொடுத்துக்கலாம்.
இப்போ இந்த 15 நாட்கள் நீங்க சொன்னீங்க என்னெல்லாம் வந்து தானங்கள் கொடுக்கலான்னு. ஒருவேளை அதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னா என்ன பண்ணலாம்?
இப்போ இந்த 15 நாட்களும் காமனாக உங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, கண்டிப்பாக காக்கைக்கு உணவு, படையலிட்ட பிறகு காக்கைக்கு உணவு, பசுவிற்கு உணவு, அதே மாதிரி திருநாய்க்கள் இருந்தால் அதுக்கும் உணவு, அதே மாதிரி குறிப்பாக கண்டிப்பாக ஒரு நபருக்காவது அன்னதானம். இந்த 15 நாட்கள் நம்மளால முடிஞ்சால் காமனாக இந்த 15 நாளும் காக்கை, பசு, அதே மாதிரி ஒருத்தருக்கு அன்னதானம். இது நம்ம இது இவர்கள் தான் துறவி தான் தேடணும் அப்படின்னு இல்லை. கண்டிப்பாக இந்த 15 நாட்கள் யாராவது ஒருத்தர் வருவாங்க, அவர்கள் கண்டிப்பாக அன்னதானம், பசு, காக்கை இவர்களுக்கு உணவு வழங்கினாலே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். இந்த மகாலயபட்சத்தை விட அடுத்த மகாலயபட்சம் இன்னும் உங்களுடைய படிநிலை உயர்ந்து இந்த பித்ருதோஷம், மாத்ருதோஷம் இதற்கான எல்லா பரிகாரங்கள் நீங்கள் செய்யும் பொழுது அதனுடைய எல்லா விஷயம் விலகி வாழ்க்கையில சூரிய ஒளி போல சுபிக்ஷம் உங்கள் வீட்டில் தேடி வருமா.
கண்டிப்பாக இந்த 15 நாட்கள் வந்து செய்ய முடியாதவர்கள் என்னெல்லாம் விஷயம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீருடன் சேர்த்து இந்த தானங்கள் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய பித்ருக்களுக்கு நாம் செய்கின்ற ஒரு கடனாக இருக்கட்டும். அருமையான ஒரு விளக்கம். நன்றி சார்.
நன்றிம்மா.